எப்படிடா உனக்கெல்லாம் இந்த மாதிரி எச்சத்தனமா யோசிக்க தோணுது? இவ்வளவு எச்சையா யோசிக்கிற நீ கண்டிப்பா நல்ல அம்மா அப்பாவுக்கு பிறந்திருக்கவே மாட்ட. கண்டிப்பா தப்பான ஒரு வழியில தான் பிறந்திருப்ப என்று அவன் பச்சையாக மிரட்ட, அதை கேட்டு விக்ரமின் கண்களில் கோவத்தீ கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தது. கை நரம்புகள் அனைத்தும் புடைக்க ஆரம்பித்தது. அதே சமயம் நந்தகுமார், விக்ரம் சார், நான் 33வது மாடியில சேர்மன் ரூம்ல தான் இருக்கேன் என்று அவன் காதில் விழுமாறு மிகவும் சத்தமாக கத்தினான். ஆனால் இங்கே நசீர் அவன் சொன்ன பதிலை கேட்டு ஆச்சரியத்தில் இருந்தான். என்னது சாரா? இந்த லோக்கலான ஆளு உனக்கு சாராடா? அவன் எப்படா உனக்கு சாரானா? ஏண்டா இவ்வளவு அடிபட்டும் இத்தனை பேசியும் இதுக்கப்புறமுமா நீ இன்னும் அவனுக்கு உதவணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? உண்மையிலேயே உனக்கு ரொம்ப தைரியம் தாண்டா. உன்னை நினைச்சா எனக்கு சிரிப்பு தாண்டா வருது. பாஸ், உங்க பின்னாடி யாரோ நிக்கிறாங்க என்று சொல்ல, என்னது என் பின்னாடி யாரோ நிக்கிறாங்களா என்று சொல்லிக்கொண்டே அவன் தன் பின்னால் திரும்பி பார்க்க போன சமயம் அவன் மூக்கில் பலார் என்ற குத்து விழுந்தது. பொல பொலவென ரத்தம் வடிய ஆரம்பித்தது. டேய், நீங்க எல்லாம் என்னடா பொம்பளைங்களா? யாரோ ஒருத்தன் வந்து என்ன அடிச்சுக்கிட்டு இருக்கான், என்ன ஏதுன்னு பார்க்காம இப்படி அசையாம மலை மாடு மாதிரி நின்னுட்டு இருக்கீங்க. என்னம்மா கண்ணுக்குட்டிங்களா, உங்க பாஸ் என்னடானா என்ன அடிக்க சொல்றாரு, ஆனா யாருமே நகலாம இப்படியே நிக்கிறீங்க. இன்னும் எத்தனை நேரத்துக்கு தான் என்ன இப்படியே நின்று வேடிக்கை பார்க்க போறீங்க? ஆமா, நீங்க எல்லாரும் என்ன இப்படி வச்ச கண்ணு வாங்காம வேடிக்கை பார்க்குற அளவுக்கு நான் என்ன அம்புட்டு அழகாவா இருக்கேன் என்று விக்ரம் அவர்களையும் நசீரையும் மாறி மாறி பார்த்து நக்கலாக கேட்க, நசீர் கோபத்துடன் அவனை பார்த்து, டேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன அடிச்சிருப்ப? இதையெல்லாம் பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்ட நந்தகுமார் மெதுவாக விக்ரம் அருகில் சென்று, சார், என்னை மன்னிக்கணும், நான் உங்களுக்கு நிறைய சிரமம் கொடுத்துட்டேன் என்று சொன்னான். விக்ரம் மிகப்பெரிய பணக்காரன் என்பது நந்தகுமாருக்கு தெரியும். அந்த பணத்தை வைத்து தன்னை காப்பாற்றிக் கொள்வான் என்றுதான் அவன் நினைத்தானே தவிர அவனுக்கு தன் எதிரிகளை இந்த அளவிற்கு கையாளும் திறமை உள்ளதென்று நந்தகுமார் துளியும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் சற்று முன் அவன் அனைவரையும் அடித்ததை பார்த்துவிட்டு இவர்களை மட்டுமல்ல இன்னும் 1000 பேர் வந்தாலும் தூக்கி பந்தாட முடியும் என்பதை நினைத்து அவனை மிகவும் சந்தோஷத்துடன் பார்த்தான். விக்ரம் சிரித்துக்கொண்டே நந்தகுமாரின் தோளில் கை வைத்து, இங்க பாரு நந்தகுமார், நீங்க எனக்கு சொன்ன ஒரு விஷயத்தை பண்றதுக்காக ஒத்துக்கிட்டீங்க. அதுக்காக நான் உங்களுக்கு பணம் கொடுத்தேன். ஆனா இப்போ உயிர் போற நிலைமையிலும் நீங்க என்னை காட்டி கொடுத்து எனக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கல. இந்த மாதிரி நன்றி உணர்வோட இருக்கிற உங்களை நான் அப்படியே எப்படி சும்மா விட்டுருவேன்னு நீங்க நினைச்சீங்க?
என்று சொன்ன விக்ரம் சிரித்துக்கொண்டே அவனது கன்னத்தில் செல்லமாய் தட்டினான். அப்பொழுதுதான் விக்ரமின் கண்கள் சேர்மேன் டேபிள் மீது இருந்த அந்த அக்ரிமெண்ட் பேப்பர்ஸ் மீது விழுந்தது. அதை பார்த்து அங்கு என்ன நடந்திருக்கும் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு, நீ உண்மையாவே ரொம்ப கிரேட் நந்தகுமார் என்று அவனை பாராட்டினான். ரொம்ப thanks Vikram sir என்று சிரித்துக்கொண்டே நந்தகுமார் சொல்ல, அவன் விக்ரம் என்ற பெயர் சொன்னதை கேட்டு கீழே உருண்டு கொண்டிருந்த நசீர் நேராக விக்ரமை பார்த்து, ஆமா இப்போ இவன் என்ன சொன்னா? விக்ரமா? அப்படின்னா நீ தான் அந்த புருஷோத்தமன் குடும்பத்தோட லோக்கலான மருமகனா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்கிட்ட போன்ல பேசுன, அதுக்குள்ள எப்படி மேல இங்க வந்த? உனக்கு என்னடா காத்துல பறக்கிற சக்தி இருக்குதா என்ன என்று முகத்தில் ஆச்சரியம் நிரம்பியவாறு கேட்க, ஏண்டா அப்ப இவ்வளோ நேரம் நான் யாருன்னு தெரியாம தான் என்கிட்ட அவ்வளவு கேவலமா போன்ல பேசிட்டு இங்க என்கிட்ட இத்தனை அடியும் வாங்கிட்டு இருந்தியா என்று நக்கலாக விக்ரம் கேட்க, நசீரின் முகத்தில் அத்தனை ஒரு ஆச்சரியம். அதே சமயத்தில் எங்கே தான் அவனது அம்மா அப்பாவை பற்றி தவறாக பேசியதற்கு தன்னை கொன்று விடுவானோ என்று அவன் அடித்த அடியை நினைத்து பயந்த நசீர் வேகமாக ஓடி வந்து அவன் காலை பிடித்து கொண்டு, ஐயோ விக்ரம் சார், என்னை அடிச்சு கொன்றாதீங்க. நான் ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த என் பாஸ் சொன்னாருன்னு தான் இங்க வந்து இந்த மாதிரி நடந்துகிட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, என்னை கொன்றாதீங்க என்று அவன் காலை பிடித்து கெஞ்சிக் கொண்டிருக்க, அதை பார்த்த விக்ரமிற்கு சிரிப்பு வந்தது. சிரித்துக்கொண்டே, ஏண்டா உன்ன மாதிரி இந்த பல்கா இருக்கிற ஆளெல்லாம் பின்னாடி 10 பேரை வச்சுக்கிட்டு போன்ல மட்டும்தான் மிரட்டுவீங்க போல. போன்ல அந்த பேச்சு பேசுனடா, ஆனா இப்ப நேர்ல பார்த்தா ஏதோ காத்து இல்லாத பலூன் மாதிரி என் காலில் வந்து விழுந்துட்ட. சி, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்ல. ஆனா இதுல நீ பேசின பேச்செல்லாம் என்று சொன்ன விக்ரம் மீண்டும் தனது பெற்றோரை பற்றி அவன் தவறாக பேசியதை நினைத்து அவன் வாயில் ஓங்கி ஒரு எத்து எத்த அவன் வாயில் இருந்து 10 பற்கள் கீழே உதிர்ந்தது. அதுவரை தனது கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டிருந்த நந்தகுமார் இப்பொழுது தனது அருகில் விக்ரம் இருக்கிறான் என்ற தைரியத்தில் வேகமாக நசீர் அருகில் ஓடி வந்து அவனின் தலையை பிடித்து தூக்கி நிமிர்த்தி, ஒழுங்கா சொல்லிருங்கடா, என்னோட அம்மாவை எங்க வச்சிருக்கீங்க சொல்லுங்க. இப்போ என் அம்மா எங்க இருக்காங்க அப்படின்ற விஷயத்த மட்டும் நீ சொல்லல, நானே உன்னை சுட்டு தள்ளிடுவேன் என்று நந்தகுமார் தனது அருகில் இருந்த துப்பாக்கியை எடுத்து அவன் தலையில் வைத்தான். உயிர் பயத்தில் நசீர் மிகவும் பயந்து போன குரலில், நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் என்று சொன்னவாறு விக்ரமை பார்க்க, விக்ரமோ, இப்ப சொல்ல போறியா இல்லையா, நந்தகுமார் அம்மாவை எங்க வச்சிருக்கீங்க என்று மிரட்ட அவன் சிறிது மூச்சு வாங்கியவாறே, இப்போ அவங்க அம்மா எங்க பாஸ் ஸ்டீஃபன் கிங்கோட கஸ்டடியில தான் இருக்காங்க.
என்று மூச்சு வாங்கியவாறு சொல்ல அதை கேட்ட நந்தகுமாருக்கு பயத்தில் உடல் எல்லாம் வியர்க்க ஆரம்பித்தது. என்னது, ஸ்டீஃபன் கிங் கஸ்டடிலையா? அவன் ரொம்ப ஆபத்தான ஆளாச்சே, அவன் என்னோட அம்மாவை பத்திரமா அனுப்பிடுவானா என்று சொன்னவன் அதன் பின்பு ஸ்டீஃபன் கிங் பற்றி அனைத்து உண்மையையும் விக்ரமிடம் சொல்ல ஆரம்பித்தான். நம்ம உடனே இப்ப கிளம்பி போய் உங்க அம்மாவை காப்பாற்றணும். உங்க அம்மாவை முழுசா காப்பாத்தி உங்ககிட்ட கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், என் கூட வா. கண்டிப்பா சார், நீங்க இருக்கிறப்போ எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லை என்று சந்தோஷமாக சொன்ன நந்தகுமார் விக்ரமுடன் சேர்ந்து அங்கிருந்து சென்றான். அவர்கள் இருவரும் அங்கிருந்து சென்ற பின்பு லூசிஃபரும் அவனது ஆட்களும் கீழே தரையில் வழியில் துடித்து புரண்டு கொண்டிருந்த நசீரையும் அவனது ஆட்களையும் பார்க்க நசீருக்கோ லூசிஃபரை பார்த்து அத்தனை ஒரு ஆச்சரியம். அவனை பார்த்ததுமே லூசிஃபர் யார் என்பதை புரிந்து கொண்டான் நசீர். இந்த லூசிஃபர் அர்ஜுனோட ஆள் தானே? அந்த அர்ஜுனவே கொன்ன ராக்கெட் ராஜா கிட்ட இவன் சேர்ந்துட்டான். ஆனா இப்ப எப்படி இவன் இந்த விக்ரம் கிட்ட? அப்படின்னா ராக்கெட் ராஜாவுக்கும் விக்ரமுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா என்ன என்று நினைத்தவனுக்கு விக்ரமை நினைத்து மேலும் மனதிற்குள் பயம் வந்து உருள ஆரம்பித்தது. ஏனென்றால் ராக்கெட் ராஜா தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா இரண்டு மாநிலங்களுக்குமே மிகப்பெரிய ராஜா போன்றவன். அப்படிப்பட்ட ஒரு ஆளுடன் தான் விக்ரம் தொடர்பு வைத்துள்ளான். அதே சமயம் இப்பொழுது அவனுக்கு கீழ் வேலை பார்க்கும் லூசிஃபரும் எத்தனை துணிச்சலான முரடன் என்பதையும் அவன் தெரிந்து வைத்திருந்தான். அதனால்தான் இப்பொழுது தான் விக்ரமை பேசிய வார்த்தைகளை நினைத்து அவன் மனதிற்குள் பயபந்துக்கள் பலவிதமாக பலவாறு உருள ஆரம்பித்தது. இங்கே கீழே வந்த விக்ரம் காரில் ஏறி அமர்ந்ததும் அவன் மாற்றிக்கொள்வதற்காக நந்தகுமார் இன்னொரு ஷர்ட்டை அவனிடம் கொடுத்தான். மேலே நசீர் கும்பலை அடித்ததில் அவன் சட்டை எங்கும் இரத்தக்கரையாக இருந்தது. காரை ஸ்டார்ட் செய்ய சொன்னதும் அவர்களது கார் ஸ்டீஃபன் கிங் இருக்கும் இடத்திற்கு கிளம்ப ஆயத்தமாக இருந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.